பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நிச்சயமாக அனைத்து பெண்மணிகளுக்குமே பயனுள்ள பகுதியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். அதாவது ஒரு பெண் கர்ப்பம் அடைந்து விட்டால் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்லையும், அதாவது ஹோல் பிரெக்னன்சி என்றதை விட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு சிறுநீர் அடிக்கடி வந்து பெண் கழித்து கொண்டிருக்கிறது ஒரு வழக்கமான நிகழ்வு. ஏன்னு சொன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்லேயும் அந்த கரு வந்து பெல்விக் ஓகன், பிறகு வந்து அப்டோமல் ஓகன், திருப்பி தேர்ட் ட்ரைமஸ்டர்லேயும் திருப்பி பெல்விக் அந்த இடுப்பு குழிக்குள்ள வரப்போகுது. அப்படி ஒரு கரு வரும் பொழுது முன்னுக்கு அதாவது பிளடரை அமர்த்த போகுது. பிளடரை அமர்த்தினால் அது என்ன செய்யும்டா, பிளடர் வந்து ஃபுல்லாகினோன்னு தான் அது வந்து பிளடர்ன்ற கழுத்து பகுதியில வந்து யூரின் வந்து தட்டுப்படைக்கு தான் அந்த அது வந்து பியூடென்டல் நர்வுகளால பிரெயினுக்கு சப்ளை, பிரெயினுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணும் யூரினேட் பண்ண வேண்டும் என்று. இப்படி அமர்த்தும் பொழுது அந்த பிளடர்ன்ற நெக் வந்து இந்த யூரின் டக்குன்னு டச் பண்ணிவிடும். எனவே இவர் அடிக்கடி யூரின் போக வேண்டும் என்ற நிலைமைக்கு வரும். அத்துடன் இந்த ஜூரிட்டர் என்ற அதாவது யூரினை வந்து வெளியேற்றதுக்குரிய ஒரு இதுதான், அதாவது சிறுநீரக குழாய், சிறுநீர், அதை ஜூரிட்டர் என்று சொல்லுவோம். அந்த ஜூரிட்டர்ல வந்து இந்த கிரவிட் ஜூட்ரஸ் அமர்த்துறதால கொஞ்சம் கொஞ்சமா வந்து யூரின் போகும், சொட்டு சொட்டா அடிக்கடி போகும். இதனால என்ன நடக்கும்னு சொன்னா, ஒரு பெண்ணுக்கு அடிக்கடி யூரின் போகும் பொழுது அடிக்கடி கியாரம் அவ கழுவி வராதனால இன்ஃபெக்ஷனும் சம்டைம் வரக்கூடும். அத்துடன் இரவுகளில் அடிக்கடி போவதனால் தாய்க்கு வந்து நித்திரை குழப்பம் ஏற்படும். அடிக்கடி யூரினேட் பண்ணோம், அப்ப நித்திரை குழப்பம் ஏற்படும். நித்திரை குழப்பம் ஒரு பெரிய விஷயம். நித்திரை குழப்பம் ஏற்பட்டு விட்டால் அந்த தாய்க்கு வந்து தலையடியில இருந்து, எரிச்சல்ல இருந்து, கோபத்தில இருந்து எல்லா உளவியலும் பாதிக்கப்பட்டு விடும். எனவே அந்த உளவியல் வந்து பிரச்சனை வாரதால யாரார பக்கத்தில் இருக்கணுமோ, அதாவது சைக்காலஜிக்கல் சப்போர்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாலேயோ ஹஸ்பண்டாலேயோ தாயாரையாலேயோ வழங்கப்பட வேண்டும். அல்லது அந்த தாய் வந்து என்ன ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகுவாள். எனவே இந்த அதாவது அந்த அதிக அளவில் வந்து யூரின் போவதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதற்குரிய மேனேஜ்மெண்ட் தான் முக்கியம். அதாவது இந்த யூரின் அடிக்கடி போவதனால் அது தொற்றுக்கள் வராமல் இருக்க வேண்டுமெண்டா எவ்ரி டைம் யூரினேட் பண்ணும் பொழுதும் அவ வந்து ஒரு மெல்லிய சூட்டு தண்ணியால கழுவ வேண்டும். இந்த நித்திரை குழப்பம் வரும். அப்ப அதனை தீர்ப்பதற்காக பக்கத்தில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சப்போர்ட் கொடுக்க வேண்டும். இப்படியான மேனேஜ்மெண்ட்டுகளை கொடுக்கலாம். அத்துடன் சில பெண்களுக்கு வந்து அதாவது பெண் பிறப்புறப்புடாக அதாவது பிரெக்னன்ட் டைம்ல வந்து ஒரு விதமான வெண்ணிற கழிவு கசிவு வரும். அதாவது அது வந்து ப்ரொஜெஸ்ட்ரோன் வந்து கூடுறதால அது வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். அது இறைவனாலேயே வந்து அது ஒரு செக்ரீஷனை கொண்டு வருது. அது வந்து பெண் பிறப்பிலிருந்து பிறப்புறுப்புக்குள்ள வந்து வாரதால வந்து ஒரு இந்த திக்கான ஒரு வஜைனல் டிஸ்சார்ஜ் தான். அப்ப என்ன செய்ய வேண்டும்னா அந்த பெண் பிறப்புறுப்பு நேரடியா யூட்ரஸ் எல்லாம் ஓப்பன் பாத்வே. அப்ப அசெண்டிங் இன்ஃபெக்ஷன் ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடும். எனவே இப்படியான ஒரு மெக்கானிசம், அதாவது திக்கான வஜைனல் டிஸ்சார்ஜ் வெளியில வருகுது, அது வந்து ஒரு வஜைனாவை பிறப்புறுப்பை வந்து கவர் பண்ணி கொண்டிருக்கும். அது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். அதை அந்த கவர் பண்ணி கொண்டிருக்கிறதால வெளியில உள்ள தொற்றுக்கள் கிருமிகள் அசெண்டிங் இன்ஃபெக்ஷனாக வந்து போய் யூட்ரஸை பாதிக்கிறது வந்து தடுக்கப்படும். எனவே இந்த அதாவது ஒப்பக்கியூலம் என்ற ஒரு விஷயம் நல்ல விஷயம்தான். அது வந்து பெண்கள் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் இது அளவுக்கு அதிகமாக வந்தால் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னா, அவ ஏற்கனவே ஈஸியான அதாவது லேசான ஆடைகளை அணிய வேண்டும், கொட்டின் ட்ரெஸ்ஸை அணிய வேண்டும், டைட்டான லெகின்ஸ் பேண்ட்ஸ் இதுகள் போடக்கூடாது, கொட்டினாலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதாவது இதுலையுமே வந்து பர்சனல் ஹைஜீன் தான். எவ்ரி டைம் யூரினேட் பண்ணும் பொழுதுமோ அல்லது ஒவ்வொரு நாளும் 2 டைம் வந்து அவ வந்து ஒரு தன்னுடைய பிறப்புறுப்புகளை வந்து கழுவி இருக்க வேண்டும் மெல்லிய சுட்டார்ன தண்ணியில வந்து. அப்படின்னு சொன்னா இன்ஃபெக்ஷன்கள் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கான சந்தர்ப்பம் வந்து குறைவாக இருக்கும். நன்றி.